பதிமூன்று மணல் குவாரிகளை திறக்க கோரி தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கத்தினர் சுப்பிரமணியபுரத்தில் கோரிக்கை மனு. தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளர்கள் நலச்சங்கம் சார்பாக திருச்சி சுப்பிரமணியபுரம் பகுதியில் உள்ள நீர்வளத்துறை தலைமை பொறியாளர் அலுவலகத்தில் மாநில தலைவர் பாபநாசம் வேலு தலைமையில் மதியம் ஒரு மணிக்கு கோரிக்கை மனு ஒன்றை அளித்தனர். அந்த கோரிக்கை மனுவில் கூறியிருப்பதாவது: தமிழகம் முழுவதும் இயங்கி வந்த அரசு மணல் குவாரி மற்றும் கிடங்குகளில் முறைகேடு நடந்துள்ளதாக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமலாக்கத்துறையினர் சோதனை இட்டதால் அனைத்து அரசு மணல் குவாரிகளும் கிடங்குகளும் இயங்கப்படாமல் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இதனால் மணலோடு எடுப்பதற்கு என்று வடிவமைக்கப்பட்ட சுமார் இருபதாயிரம் மேற்பட்ட லாரிகள் மற்றும் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட மாட்டு வண்டிகளும் இயக்கப்படாமல் வேலைவாய்ப்பு இழந்து காணப்பட்டது. இதனால் இவர்களின் வாழ்வாதாரம் மிகவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மணல் குவாரி இயங்காததால் அரசு மற்றும் தனியார் கட்டுமான பணிகளுக்கு மணல் தட்டுப்பாடு ஏற்பட்ட சூழ்நிலையில் செயற்கை மணல் எம்சாண்ட் மற்றும் பி சாண்ட் உற்பத்தியாளர்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி மிக அதிக விலைக்கு மணலை விற்பனை செய்தனர். மேலும் எம்சாண்ட் மற்றும் பி சாண்டுடன் கிரஷர் பவுடர் கலந்து விற்பனை செய்தனர். இதனால் பொதுமக்களின் கட்டிடங்களும் அரசு கட்டுமானங்களும் உறுதித்தன்மை இல்லாமல் இருக்கிறது. மேலும் மணல் லாரி உரிமையாளர்கள் ஆகிய நாங்கள் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக வாங்கிய கடனை கட்டாமலும் எங்கள் பிள்ளைகளுக்கு பள்ளி படிப்பை கொடுக்க முடியாமல் மிகவும் திண்டாடி வருகிறோம். இதனால் கடனை திரும்ப செலுத்த இயலாத சூழ்நிலை சில லாரி உரிமையாளர்கள் லாரிகளை பைனான்ஸ் நிறுவனமே எடுத்துச் சென்று விடுகிறது. மேலும் சில லாரி உரிமையாளர்கள் கடன் தொல்லையால் தற்கொலை செய்யும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். மேலும் மாட்டு வண்டி உரிமையாளர்கள் மாடுகளுக்கு தீவனம் வைக்க கூட காசு இல்லாத சூழ்நிலையில் மாடுகள் பட்டினி கிடந்து இறக்கின்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. எனவே எங்களது சூழ்நிலையை கருத்தில் கொண்டு எங்களது வாழ்வாதாரத்தை காப்பாற்ற தமிழக அரசு அறிவித்துள்ள பதிமூன்று மணல் குவாரிகளை உடனடியாக போர்க்கால அடிப்படையில் திறக்க வேண்டும் என அந்த மனுவில் கூறப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வில் தமிழ்நாடு அனைத்து மணல் லாரி உரிமையாளராக நலச்சங்கத்தின் நிர்வாகிகள் விழுப்புரம் சங்கர், கிருஷ்ணமூர்த்தி, சாகுல் அமீது மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
மணல் குவாரி திறக்கும் என்று தேர்தல் வாக்குறுதி கொடுக்கப்பட்டது. அதனால் ஒட்டுமொத்த தமிழகத்தில் உள்ள லாரி உரிமையாளர்கள், அதை சார்ந்த தொழிலாளர்களும் இந்த திமுக அரசுக்கு வாக்களிக்கப்பட்டது. ஆனால் அந்த திமுக ஆட்சி சொன்ன மாரி மணல் குவாரி திறந்தது.
தனியார்கிட்ட ஒப்படைக்கும் போது இடி ரெய்டு ஒரு நாலாயிரத்தி அறுநூறு கோடி ஊழல் வந்தது. ஊழல் வந்து மணல் குவாரி நின்று, ஆனால் மத்திய அரசை எகுத்து நாலு மாவட்ட ஆட்சியர் மீது வழக்கு இருந்த போதும் ஆன்லைனில் முறைப்படி இந்த மணல் குவாரி நடைபெற்றது. ஆனால் இப்போது பதி பதினாறு மாசமாக இந்த மணல் குவாரியை நிறுத்தி எங்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குறது. ஆனால் இந்த அரசு ஏன் குத்துவதாரை தேடிக்கொண்டு இருக்கிறது? ஏன் இந்த அரசு டாஸ்மார்க் நடத்த முன்னுரிமை வரும்போது போக்குவரத்துறை நாலாயிரத்தி அறுநூறு கோடி ஊழல் லாஸில் போகின்ற போது இந்த களிமூலத்தில் மணலால் லாஸ் ஏற்படுகிறதா? நல்ல திட்டங்கள் கொண்டாட சொல்ற முதலமைச்சர் எங்ககிட்ட நிதி இல்லைன்றார். இந்த களிமூலத்தில் பலாயிரம் கோடிகள் ஊழல் நடைபெற்று கொண்டிருக்குது. அதை சார்ந்த தும்பு அமைச்சருக்கு பல மனுக்கள் அனுப்பி அவர் காது செவிக்கவே இல்லை. அந்த துறை சார்ந்த அமைச்சரால் இந்த அரசுக்கு மிகப்பெரிய அவப்பேர் ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அந்த துறை முதலமைச்சர் கீழையும் துணை முதலமைச்சர் கீழையும் செயல்பட வேண்டும். இன்றைக்கு மணல் குவாரி திறந்தால் அண்ணன் முன்னாள் முதல அமைச்சர் ஜெயக்குமார் போராடுவோம்னு சொல்றார். அவங்க ஆட்சியில் ரெண்டாயிரத்தி ஐநூறு கல்கிரசர் மட்டும்தான் இருந்தது. அம்மா உயிராட இருக்கிற வரைக்கும். எடப்பாடி ஆட்சி ஏற்பட்ட போது மூவாயிரத்தி எட்நூறு கல்கிரசர் உருவாக்கப்பட்டது. ஏன் இந்த மணலை ஒட்டுமொத்தமாக முடக்கினார்? எடப்பாடியார் தான் எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு கேள்விக்குறி ஆக்கினார். மணல் குவாரி லாரி உரிமையாளருடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறி ஆக்கினார் எடப்பாடியார். ஆன்லைனில் கொண்டாந்தார்கள். ஆன்லைன் திறம்பட ஒரு ஐஏஎஸ் அதிகாரி அருள் தம்புராஜ் ஏற்படுத்தினார்கள். ஆனால் அவரால் இந்த அமைச்சர் கொடுத்த தொல்லைகளால் அந்த பொறுப்பு விட்டு விலகினார். ஏன் விலகினார்? அரசு வேலைக்குன்று ஒரு நாளைக்கு ஆன்லைன் சொல்லி ஆயிரம் லோடுகளை சேலம், நாமக்கல், கிருஷ்ணகிரி இப்படி கடத்தினார்கள். இதை கடத்தி பதுக்கி ஆந்திராவுக்கு கடத்தினார்கள். இதெல்லாம் இந்த ஜெயக்குமாருக்கு அன்றைக்கு தெரியவில்லையா? ஏன் அவருக்கு அதை பத்தி சிந்திக்கவில்லை? அன்றைக்கு ஊழல் நடைபெறவில்லை, உங்க ஆட்சியில் நடைபெறவில்லையா? இதையெல்லாம் ஜெயக்குமாருக்கு முன்னாள் அமைச்சர் அதிமுக ஜெயக்குமார் கண்டனம் தெரிவிக்கிறார். லாரி உரிமையாளரா இவங்க ஆட்சியில் தான் பாலைவனமாக்கப்பட்டது மலைகளை. அரசு முறைப்படி நடத்தவில்லை. மணல் குவாரி கொள்ளடிக்கப்பட்டது. இப்போது மணல் குவாரி திறக்கும் போது நான் இந்த பதிவு போகிறது முன்னாடி நான் அனைத்து பேரும் அனைத்து கட்சியில் இருப்பாங்க. நான் அதிமுகவில் உறுப்பினர். என் பையன் விழுப்புரம் மாவட்ட இளைஞரணி துணை செயலராக இருக்கிறான் அதிமுக. நான் எப்படி உங்களுக்கு ஓட்டு போடுவேன்? என்னுடைய வாழ்வாதார கேள்விக்குறியாகுது. என்னை பற்றி சிந்திக்க முடியல. நீங்கள் உங்கள் ஆட்சியில் கரெக்டாக செயல்படுத்துறீங்களா? செயல்படுத்த முடிஞ்சுதா? அந்த ஐஏஎஸ் அதிகாரியை நீங்கள் மாத்துறீங்க இன்றைக்கு. ஆனால் பொது எலெக்ஷன் வந்தால் ஐநூறுரூபா ஓட்டு கொடுக்குறீங்க. அஞ்சு வருஷத்துக்கு ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் மூன்று ரூபாய் அறுபத்தஞ்சு பைசா ஓட்டுக்கு. நான் அஞ்சு வருஷத்துக்கு ஒரு வருஷத்துக்கு அரசுக்கான வரி கட்டுற ஒரு லட்சம். நான் அரசுக்கு லாரி உரிமையாளர் ஒரு நாளைக்கு இரநூத்தி அறுபத்தி எட்டு ரூபாய் வரி கட்டுறேன். எனக்கான வாழ்வாதாரத்துக்கு என்ன பதில் சொல்றீங்க? நான் உங்க அரசுகிட்ட வந்து எட்டு கோடி பேர் வரி பணத்தில் எங்களுக்கு பிச்சை கொடுங்கன்னு கேட்கல, எங்களுக்கு தர்மம் போடுன்னு கேட்கல. என்னுடைய வாழ்வாதாரத்துக்காக இது வரைக்கும் என்ன செஞ்சிருக்கேன்? நீங்கள் டாக்ஸி ஏற்றுனீங்க, நாங்கள் எதனா மறுப்பு தெரிவிச்சோமா? ஆயிரம் ரூபாய்க்கு மணல் விலை கொடுக்குறீங்க, நீங்கள் கொடுத்தீங்களா? நாலு ரூபா டீசல் விலை குறைக்கிறீங்களா, கொடுத்து செஞ்சீங்களா? காலாவதி டோல் கட்டி எடுக்கிற எடுத்தீங்களா? எப்போ செய்ய போறீங்க? ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாம் மாதம் செய்ய போறீங்களா? வருகின்ற எலெக்ஷன் போது செய்ய போறீங்களா? இதெல்லாம் எப்போ நிறைவேற்ற போறீங்க? இதையெல்லாம் உங்களால் செய்ய முடியாது. ஏன் அரசை ஏற்று இந்த மணல் குவாரியை நடத்துறதுக்கு முன்வர தயங்குகிறது? ஏன் குத்துவதாரை தேடுகிறது?
இன்னைக்கு எதுக்கு மனு கொடுக்க வந்தீங்க?
இன்றைக்கு புதிதாக
புதிதாக பதிமூணு
மூடப்பட்ட குவாரிகள்.
படிமு மூடப்பட்ட குவாரியை அரசு உடனடியாக திறந்து எங்களுடைய ஆன்லைனில் ப பதினாலாம் தேதி டாக்ஸி வருது. பதினாலாம் தேதி பன்னெண்டு ஒன்றானாலும் டாக்ஸிக்கு ஆயிரம் ரூபாய் விலை ஏறுகிறது. நாங்கள் அரசுக்கான கட்டுறோம், ஃபைனை போட்டு கட்டுறோம். பதினாறு மாசமாக எழுநூறு வண்டிகள் ஆன்லைனில் மணல் போடணும்னு சொல்லி பணம் வாங்கி அரசு வச்சிருக்குது. அந்த மணல்லையாவது இருக்கிற ஸ்டாக் பாயிண்டில் இருக்கிற மணல்லையாவது இந்த லாரி உரிமையாளருக்கு ஏன் முன்னிருந்து வழங்க வரமாட்டேங்குது? பதினாறு மாசமா எங்க பணம் இருக்குது. ஆனால் அரசுக்கு நான் கட்டுற வரி இந்த பதினாலாம் தேதி வந்தால் டாக்ஸி கட்டணும். ஆனால் நான் டாக்ஸி பன்னெண்டு ஒன்றுக்கு நான் கூட உனக்கு ஆயிரம் ரூபாய் போட்டு வரி கட்டுறேன். ஆனால் என் பணம் பதினாறு மாசமா வச்சுக்கிறீங்க, எதுக்கு வச்சுக்கிறீங்க? எனக்கான மணல் கொடுக்கணுமா கொடுக்குறது இல்லையா? ஸ்டாக் பாயிண்டில் இருக்கிற மணல் எனக்கு கொடுக்கணுமா கொடுக்குறது இல்லையா? இதை பற்றியெல்லாம் சிந்திக்கிறது இல்லை. இதை மனு கொடுத்து விட்டு இந்த அரசுக்கு ஒரு பதினஞ்சு நாள் கெடு வைத்து விட்டு மிகப்பெரிய லாரி உரிமையாளர் திரட்டி ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பதற்காக இந்த அதிகாரி இன்றைக்கு சிஐ பார்த்து மனு கொடுக்க லாரி உரிமையாளர் ஒன்று திரண்டுருக்கிறோம். சில தலைவருக்கு அதை சொல்றாரு இதை சொல்ற, ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்காத தமிழகத்தில் மணல் சங்க தலைவர் பேசுறதுக்கு அவங்களுக்கு யாருக்கும் அருகதை இல்லை. ஓட்டே போடாத தலைவராக எப்படி தலைவர்? ஒரு ஆள் மூணு பதவி வச்சுக்கிறாரு, அது எந்த எப்படி? ஒரு அரசு அமைப்பு சட்டத்தினா மணல் சங்க தலைவர், விவசாய சங்க தலைவர், எந்த நம்ம பேர், அது எந்த விதத்துல சாத்தியம்?
சரி.